கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடு பணிகள் தொடர்பாக அனைத்து துறை அலுவலருடன் ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் எம் எஸ் பிரசாந்த் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் தெரிவித்ததாவது: கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மாவட்ட அளவிலான அனைத்து துறை அலுவலருடன் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு முன்னேற்பாடு பணிகள் குறித்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறிப்பாக மழை சேதம் மற்றும் பேரிடர் சேதம் ஏற்படக்கூடிய இடங்களை முன்னரே கண்டறிந்து அப்பகுதியில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மழைக்காலங்களில் அதிகம் பாதிக்கக்கூடிய இரண்டு இடங்கள், குறைவாக பாதிக்கப்படக்கூடிய ஒன்பது இடங்களான ஆக மொத்தம் பதினோரு இடங்கள் கண்டறியப்பட்டுள்ளது. இவ்விடங்களில் முன்னேற்பாடு பணிகளான நீர்நிலைகள் ஆக்கிரமிப்புகளை அகற்றிடவும், மணல் மூட்டைகள் இருப்பு வைத்தல், தடுப்பு கட்டைகள் ஏற்படுத்துதல் மற்றும் மழை சேதங்கள் மேற்கொள்வதற்கான பேரிடர் மீட்புக் குழுவினருடன் தன்னார்வலர் குழுக்கள் தயார் நிலையில் வைத்திருக்க சம்பந்தப்பட்ட துறை அலுவலருக்கு மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் அறிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்ள வருவாய்த்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, பொதுப்பணித்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, கால்நடைத்துறை, வேளாண்மைத்துறை, பேரூராட்சி மற்றும் நகராட்சித்துறை, மின்சாரத்துறை ஆகிய துறைகளை ஒருங்கிணைத்து அனைத்து முன்னேற்பாடு பணிகளும் மேற்கொள்ள வேண்டும். அனைத்து வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் கட்டுப்பாட்டு அறை துவங்கி இருபத்தி நாலு மணி நேரமும் சுழற்சி பணிக்கு அலுவலர்கள் நியமனம் செய்திட வேண்டும். பேரிடர் காலங்களில் பொதுமக்கள் மீட்பு பணிகள் மற்றும் உதவிகளுக்கு தொடர்பு கொள்ள ஏதுவாக பேரிடர் மேலாண்மை துறை கட்டுப்பாட்டு பணிகள் மற்றும் உதவிகளுக்கு தொடர்பு கொள்ள பேரிடர் மேலாண்மை துறை கட்டுப்பாட்டு அறை எண் zero four one four one double two double eight zero one என்ற எண் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கார்னூர் கிராமத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மத்திய அரசின் ஏடிபி திட்டத்தின் கீழ் அலம்கோ நிறுவனத்தின் மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி உபகரணங்கள் வழங்கும் விழா மற்றும் சமூக வலுவூட்டல் முகாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் எம் எஸ் பிரசாந்த் தலைமையில் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன் முன்னிலையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு உதவி உபகரணங்கள் வழங்கினார்கள். மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வை மேம்படுத்தும் வகையில் மத்திய மாநில அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசின் ஏடிபி திட்டத்தின் கீழ் அலம்கோ நிறுவனத்தின் மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி உபகரணங்கள் வழங்கும் விழா மற்றும் சமூக வலுவூட்டல் முகாம் நடைபெற்றது. இந்த விழாவில் நூற்றி ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் மதிப்பீட்டில் மூன்று சக்கர சைக்கிள்கள், மடக்கு சக்கர நாற்காலிகள், எல்போ ஊன்றுகோல், ரிலேட்டர் சிபி சிறப்பு சக்கர நாற்காலி, ஏடிசி கிட் திறன்பேசி, பிரைலி can, சகமாய் can திறன்பேசி காதொலி கருவி உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் வாழ்வை முன்னேற்றத்திற்காக சமூக வலுவூட்டல் முகாம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் காது கேளாதோர் தினத்தை முன்னிட்டு காது கேளாத மாற்றுத்திறனாளிகளின் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் நாள் சர்வதேச காது கேளாதோர் தினம் மற்றும் இந்திய சைகை மொழி தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு சர்வதேச காது கேளாதோர் தினத்தை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் நடைபெற உள்ளது.
அதன் ஒரு பகுதியாக கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காது கேளாதோர் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட காது கேளாத மாற்றுத்திறனாளிகள் காது கேளாதவர்கள் நட்புறவுடன் நடத்துவது குறித்து விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்திச் சென்றனர். இப்பேரணியானது மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தொடங்கி நகரின் முக்கிய சாலைகள் வழியாக சென்று இறுதியாக மந்தவெளியில் முடிவுற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டி நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை சார்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டி மாவட்ட மாற்றுத்திறனாளி நலத்துறை அலுவலர் சுப்பிரமணி கொடியசைத்து துவங்கி வைத்தார். இந்த விளையாட்டுப் போட்டியில் பார்வை குறைபாடு, சைகைகள் குறைபாடு, மனநலம் குறைபாடு, காது கேளாதோர் உள்ளிட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு குண்டு எறிதல், எறிபந்து, கபடி போட்டி, ஓட்டப் போட்டி உள்ளிட்டவைகள் நடைபெற்றது. இதில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளி மாணவ மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள், மனவளர்ச்சி குன்றிய சிறப்பு பள்ளி மாணவ மாணவிகள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இந்த போட்டியில் பங்கு பெற்றனர். இதில் வெற்றி பெற்ற முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் பிடிப்பவர்களுக்கு ரூபாய் மூவாயிரம் மற்றும் இரண்டாயிரம் மற்றும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு சான்றிதழ்கள் வழங்கப்படுகிறது. மேலும் இந்த முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியில் மாவட்ட விளையாட்டு அலுவலர் சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.